வணக்கம். புக் மார்க் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். நவீன அரசு எனப்படுவது வந்துன்னா நலம் பேணும் அரசு தான் நவீன அரசுன்னு சொல்கிறோம். செகண்ட் கொஸ்டின், கீழ் வருவனவற்றுள் தனியார் நிதியின் பண்புகளில் இல்லாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா விளம்பரப்படுத்துதல் வந்து இருக்காது. மூன்றாவது கேள்வி, வரி கீழ்காணும் குணங்களை கொண்டது. கட்டாயத்தன்மை இருக்காது, இருக்கும். பிரதிபலன் கருதாமை இருக்கும். வரி மறுப்பு வந்து ஒரு குற்றமாக கருதப்படும். மேற்கூற்ற கூறப்பட்ட அனைத்துமே வந்துட்டு சரியானது தான். கொஸ்டின் நம்பர் 4, ஆடம் ஸ்மித்தால் கூறப்படாத புனித வரி விதிப்பு விதி எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா சமத்துவ விதி அவர் சொன்னது தான், நிச்சயத்தன்மை விதியும் அவர் சொன்னது தான், வசதி விதியும் அவர் சொன்னது தான், எளிமை விதி வந்து அவர் சொன்னது கிடையாது. அப்போ இதுதான் தவறு. கொஸ்டின் நம்பர் 5, கீழே உள்ள வாக்கியங்களை கருத்தில் கொண்டு சரியான ஒன்றை அடையாளம் காண்க. ஃபர்ஸ்ட் ஒன், மாநில பட்டியலோ அல்லது இணைப்பு பட்டியலிலோ குறிப்பிடப்படாத வரியை விதிப்பதற்கு மைய அரசுக்கு தனி உரிமை இல்லை. இது வந்து தவறு. மைய அரசுக்கு இருக்குது. அரசியலமைப்பு சில வரிகளை மைய அரசு பட்டியலிருந்து மாநில அரசு பட்டியலுக்கு மாற்ற வசதி செய்கிறது. இதுவும் சரிதான். இது சரி, இது வந்து தவறு.